ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சகனாவவது சகனோ புனக்து சக வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்போ நேத்தி பார்த்துட்டு இருந்தோம் நம்ம அந்த சாமதான பேத தண்டம் 4 வகையான வழி. அதுல சாமத்தை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுதான் உத்தமம். ஏன்னா அதுக்கப்புறம் பின்னாடி எந்த பிரச்சனையும் இருக்காது. சமாதானமா போயிட்டோம்னா வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. அதை பத்தி சொல்லும்போது சொன்னாரு, மற்ற எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது மாத்திரம் இல்ல, முட்டாள் தான் வந்து தண்டத்தை முதல் கையில் எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டாரு. ந சந்திரேன ந சௌஷத்யா ந சூர்யேன ந வன்னினா ஸாம்னைவ விலயம் யாதி வித்வேஷ பிரபவம் தமஹ. ந சந்திரேன ந ச ஔஷத்யா ந சூர்யேன ந வன்னினா ஸாம்னா ஏவ விலயம் யாதி வித்வேஷ பிரபவம் தமஹ. ந சந்திரேன, சந்திரனால முடியாது. ந ச ஔஷத்யா, ஔஷதி அப்படின்னா மருந்து, மருந்துனால முடியாது. ந சூரியன, சூரியனால முடியாது. ந வன்னினா, நெருப்புனால முடியாது. என்னன்னா முடியாது அப்படின்னு கேட்டா வித்வேஷி பிரபவம் தமஹ. வித்வேஷி வெறுப்புள்ளவனுடைய வெறுப்புனால உண்டாகக்கூட அந்த வெறுப்புனால உண்டாகக்கூடிய இருள் இருக்குல்ல, அந்த இருள் வந்து விலயம் யாத்தி, இந்த எந்த வழியினாலையும் அழியாதது. அதாவது நெருப்பு கொண்டு வந்தாலோ இல்லை சூரியனுடைய கிரணத்தினாலேயோ இல்லை சந்திரனுடைய கிரணத்தினாலோ இல்லை மருந்து கொடுத்தாலோ அந்த வெறுப்பு அப்படிங்கிற அது போகவே போகாது. வெறுப்பு எப்படி போகும்? சாம்னைவ விலயம் யாத்தி. அது சமாதானமா போறதுனால மட்டும்தான் அடங்கி போகும். வேற எந்த வழியிலையும் அந்த இருள் நீக்க முடியாது அப்படின்ட்டு. ததா யத்வம் மந்த்ரித்வம் அபிலஷசி தது அபி அயுக்தம். யதஹ துவம் மந்திரகத்திம் ந வேத்சி. நீ மந்திரி பதவி அடையணும்னு ஆசைப்படுறியே, அது முட்டாள்தனம், தப்பது, சரியில்லை அது. ஏன் அப்படின்னு கேட்டா மந்திரகதிம், மந்திர வழி, மந்திர அப்படின்னு சொல்லி சொன்னா குஹ்ய பாஷணை. அப்போ ரகசியம், எப்படி ரகசியத்துல நம்ம வந்து ரகசிய வழியில நம்ம வந்து போகணும் அப்படிங்கிறது நீ வந்து தெரியாதவன். யதா பஞ்சவிதோ மந்திர, மந்திரம் அப்படின்னு சொன்னா குஹ்ய பாஷைனா எப்படி நம்ம வந்து நம்ம வழி நடத்துறது அப்படின்னா 5 வழி இருக்கு. மந்திரி கடைபிடிக்க வேண்டிய 5 வழி மந்திரம்னு சொல்றதுக்கு. அது என்னது அப்படின்னு கேட்டா சச்ச கர்மணாம் ஆரம்ப உபாய புருஷ திரவிய சம்பத் தேசகால விபாக வினிபாத பிரதீகாரக காரிய சித்தி சேத்தி. அங்க ஒரு கமா வரணும், அது பூர்ண விராமம் வந்திருக்கு. சொல்றாங்க யதஹ பஞ்சவிதஹ மந்த்ரஹ, 5 வகையான மந்திரம் இருக்கு. என்னது அப்படின்னு கேட்டா கர்மணாம் ஆரம்ப உபாய. ஒரு கர்மத்தை துவங்குறது எப்படி அப்படிங்கறது தெரிஞ்சிருக்கணும். நம் நிறைய பேருக்கு ஸ்டார்டிங் டபுள் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாது, அது தெரிஞ்சிருக்கணும் அவனுக்கு. இது முதல்ல. புருஷ திரவிய சம்பது ஆரம்பிச்சுட்டா மாத்திரம் போதுமா? ஒரு வேலையை 10 பேரை வச்சு நீ ஆரம்பிச்சுட்ட, அவனுக்கு சம்பத்தி அவனுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டாமா? அதுக்கான வழி அது எப்படி அப்படின்றது கண்டுபிடிக்கணும். தேச கால விபாக, இடம் பொருள் ஏவல் அப்படின்னு சொல்றான்ல, அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எங்க என்னத்தை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கறது அதை புரிஞ்சு செய்யணும். அதே மாதிரி வினிபாத பிரதீகாரஹ, ஒரு கஷ்டம் வரும்போது அது எப்படி எதிர்க்கிறது அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கணும் உனக்கு. காரிய சித்திஷ்ட, கஷ்டம் வர்றது எதிர்க்கிறது மாத்திரம் இல்லை, நீ என்னத்தை செய்யணும்னு தொடங்கினியோ அதை செஞ்சு முடிக்கணும். எண்ணி துணிக கர்மம், நல்லா அழகா யோசிச்சுட்டு இறங்கிடணும், அதுக்கப்புறம் யோசிக்க கூடாது, கரெக்டா செஞ்சு முடிச்சிடணும் அதை. அப்போ சோயம் சுவாமிய அமாத்தியோஹோ ஏகதமஸ்ய கிம் வா துவயோஹோ அப்படி வினிபாத்தः சமுத்பத்தியதே லக்ன. இங்க எனக்கு தெரியறது என்ன தெரியறதுன்னா, ராஜாவுக்கும் மந்திரிக்கும், நம்ம பிங்களுக்கும் இல்லாட்டி நம்ம சஞ்சீவனுக்கோ ரெண்டு பேருக்குமே அழிவு இல்லை, யாருக்காவது ஒருத்தர் கண்டிப்பா அழிவு இருக்கு அப்படிங்கறது கிளீனா புரியறது. வினிபாத்தக அப்படின்னு சொல்லி சொன்னா நாசம், அவங்களுடைய நாசம், அவன் செத்து போயிடுவான், யாராவது ஒருத்தர் சாவாங்கிறது நிச்சயமா தெரியறது. சமுத்பத்தியத்தை ஏவ நிச்சயமா தெரியறது. தத் யதி காச்சித் சக்திரஸ்தி தத் விசிந்தியதாம் வினிபாத பிரதீகாரக. ஏதாவது ஒரு சக்தி சாமர்த்தியம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா உனக்குள்ள இந்த ரெண்டு பேரும் உள்ளேயும் யாரும் சாகாம இருக்கிறதுக்கான வழியை நீ கண்டுபிடி. யாருமே சாகக்கூடாது, அதுக்கான வழி கண்டுபிடி. சண்டை போட்டுட்டு இருக்கான், உடம்பெல்லாம் ரத்தம்னு சொல்லிட்டு இருக்க, அதுக்கப்புறம் என்ன இப்ப இப்படி பண்ற அப்படி அப்படின்னு அந்த கேள்வி கேட்ப, முட்டாள்தனமான கேள்வி கேட்காத. ஏன் அப்படின்னா பின்னஸ்தானேஹி மந்திரினா புத்தி பரீட்சா, விஷமமான கஷ்டமான நிலையில தான் மந்திரியோட புத்தியை பரீட்சை பண்ண முடியும். தன் மூர்க்க முட்டாள், தது கர்த்தும் அசமர்த்தத்துவம், நீ அதுக்கெல்லாம் லாய்க்கப்பட்ட வரமாட்டாடா. யதக விபரீத புத்தி ரசி, ஏன்னா உனக்கு புத்தி கேவலமான புத்தி அப்படின்றாரு. கரெக்டாக தமிழகம் சொல்றான், உனக்கு கேவலமான புத்திடா, நீ அதுக்கெல்லாம் லாய்க்கப்பட்ட வரமாட்ட. இந்த கஷ்டமான நிலையை உங்களுக்கு ரெண்டு பேரும் இப்படி சமாதானம் பண்றது பிரிக்கிறது அப்படிங்கிறது உனக்கு யோசிக்கவே வராது. உக்தஞ்ச என்ன சொல்லியிருக்காங்க பெரியவங்க, என்ன சொல்லியிருக்காங்க? மந்திரினாம் பின்ன சந்தானே பிஷஜாம் சான்னிபாதிகே கர்மணி வியஜ்யதே பிரக்ஞா ஸ்வஸ்தே கோவா ந பண்டிதஹ. இது ஒரு சாதாரணமான பல இடத்துல சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம் தான் இந்த மாதிரி. இது வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, மந்திரினாம் பின்ன சந்தானே பிஷஜாம் சான்னிபாத்திகே கர்மணி வியஜ்யதே பிரக்ஞா ஸ்வஸ்தே கோவா ந பண்டிதஹ. இந்த ஸ்வஸ்தே கோவா ந பண்டிதஹ இது மாத்திரமே போதும். இது ஒரு பழமொழி மாதிரி.
மந்திரிணாம் பின்ன சந்தானி என்ன சொல்றது ஸ்லோகம் அப்படின்னா, மந்திரிணாம் பின்ன சந்தானி, மந்திரிகள் பின்ன சந்தானி பல வகையான நிலைகளில், சில நிலைகள் ரொம்ப சுலபமா இருக்கும், சிலது கஷ்டமா இருக்கும். எந்த நிலையிலையும் அவன் சாமர்த்தியமா அதுல நுழைஞ்சு பூந்து வரக்கூடிய சாமர்த்தியம் இருக்கணும். எந்த நிலையிலையும், எந்த ஒரு கஷ்டமான நிலையிலையும் அவன் அதுக்கான வழி கண்டுபிடிக்கணும். பிஷஜாம்சா அன்னிபாத்திக்கே, ஒரு பெரிய வியாதி இருக்கும்போது தான் வந்து வைத்தியனுடைய சாமர்த்தியம் தெரியும் நமக்கு. வந்து அப்படின்னா ஏன் ஏப்பம் விட்டுன்னு இருக்க, ஒரு எலுமிச்சம் பொழிஞ்ச குடி அப்படிமா, கொஞ்சம் பித்தம் கொஞ்சம் இதா ஜாஸ்தி, பித்தம் ஜாஸ்தியாச்சா, இஞ்சி போட்டு தட்டி டிகாஷன் போட்டு குடி. சரி, அடுத்தது கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி, கொலஸ்ட்ராலா அந்த சொரக்கா இருக்குல்ல, சொரக்காவை டெய்லி கொதிக்க வச்சு சாப்பிடு போதும். இஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு வழி. ஆனா ஹார்ட் புடிச்சுண்டு மூச்சு இழுத்துட்டு இருக்கான் அவனுக்கு. அந்த சமயத்துல சொல்ல முடியுமா அவனது, நீ அப்படி ஐயோ என்ன பண்றதுன்னே தெரியலையே, இவன் ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு இருப்பான் பள்ளி மாதிரி. இவன் பள்ளி மாதிரி இருக்காது, இவன் வந்து என்ன பண்ணுவான், என்ன பண்றதுன்னு தெரியல. நல்ல நேரத்துல எல்லாருமே வித்வான்கள் தான். அதான் சொல்றாரு, ஸ்வஸ்தே கோவான பண்டிதாக. நல்ல நிலைமையில எல்லாருமே வித்வான்கள் தான், எல்லாம் பண்டிதர்கள் தான். கர்மணி வெஜ்ஜதே பிரக்ஞா, இந்த மாதிரி நிலைகள்ல தான், மோசமான நிலைகள் தான் அவங்களுடைய புத்தியை அவங்க உபயம் பண்ணுவாங்க, உபயம் பண்ணணும். அப்பதான் அவன் வந்து புத்திசாலி. இது சொல்லணும்னா உங்களுக்கு நமக்கு புரியிற உதாரணம்னா நமக்கு கிரிக்கெட் தான் புரியும். கிரிக்கெட் புரியுறது அப்படின்னா, கிரிக்கெட் பார்த்துட்டு இருப்பான் அவன், பெரிய பெரிய பிளேயர் அவன் எல்லாம் விளையாடிட்டு இருக்கான். அவன் ஏதோ ஒரு டப்புன்னு விட அவுட் ஆயிடுறான். சி முட்டாள், அந்த பால் எல்லாம் அப்படி ஸ்கொயர் கட் அடிக்கணும், அந்த புல் அடிக்கணும் அப்படின்னு இவன் பாட்டு இஷ்டத்துக்கு இங்கேருந்து கமெண்ட் அடிச்சிருப்பான். நீ கல்லி கிரிக்கெட்டை தவிர, அந்த தெருவில் விளையாடுற கிரிக்கெட்டை தவிர நீ வேற எந்த கிரிக்கெட்டும் விளையாடினது இல்லை. அவன் எல்லா லெவலும் தாண்டி அவ்வளோ மேல வந்து நின்றுக்கான். அவனுக்கு தெரியாதா அந்த நிலையில எப்படி விளையாடணும் எப்படி விளையாடக்கூடாதுன்ட்டு? அவனே தப்பு பண்ணிவிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னா அவனுக்கு நீ உபதேசம் பண்றியா? அந்த மாதிரிதான் ஸ்வஸ்தே கோவா பண்டிதக, கோவா ந பண்டித, அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது. அந்யச்ச, அது மாத்திரம் இல்ல, இன்னொன்னு இருக்கு சொல்றேன் கேளு. காதயித்தும் ஏவ நீச்ச பரகாரியம் வேதி ந பிரசாதயித்தும் பாதயித்துமேவ சக்திர் நாகோ நாகோர் நகோ நாகோஹோ உத்தர்த்தும் அன்னபிட்டம். ந அகோஹோ உத்தர்த்தும் அன்னபிட்டம். Okay, very good. காதயித்துமேவ நீச்சः பரகாரியம் வேத்தி ந பிரசாதயித்தும் பாதயித்துமேவ சக்திः ந அகோஹோ உத்தர்த்தும் அன்னபிட்டம். காதயித்துமேவ நீச்சः ந பரகாரியம் காத்தயித்தும் ஏவ நீச்சக வேத்தி ந பிரசாதயித்தும். அடுத்தவன் வேலையை கெடுக்கிறது தான் தெரியுமே தவிர அதை சரி பண்ணி கொடுக்கறது தெரியாது கேவலமானவனுக்கு, நீச்சனுக்கு. அதே மாதிரி அகஹ இது வந்திருக்குல்ல, இப்ப என்ன பெருச்சாளி இருக்குல்ல, பெருச்சாளி இல்ல ஒரு எலியே இருக்கு வச்சுக்கோங்களேன். எலிக்கு அன்னபீட்டம் பாத்தைத்துமேவ சக்தி. அன்னபீட்டம்னா அன்னம் வச்சிருக்கிற, சாதம் வச்சிருக்கிற பாத்திரம். சாதம் வச்சிருக்கிற பாத்திரத்தை பெட்டியோ பாத்திரமோ, பிட்டரம், பிட்டரம்னா பிட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னா பெட்டி கூட, பேட்டி அப்படின்னு அதுல இருந்து தான் வந்தது. ஓ பெட்டி கூட என்ன பண்றது அப்படின்னா, பெட்டி அப்படின்னா தமிழ்ல சொல்றோம், அதெல்லாம் இந்த பிட் அப்படின்னு வந்து பிட்டர்னு வந்து. சரி, ஒரு பாத்திரம்னு வச்சுக்கோங்க, சாதம் வச்சிருக்கிற பாத்திரத்தை தள்ளுறதுக்கு தெரியும் அதுக்கு, எதுக்கு? எலிக்கு. ஆனா அது தூக்கி வைக்க தெரியுமா? தூக்கி வைக்க முடியுமோ? அதுக்கு சக்தி இல்லை. அதுதான் கெடுக்கிறதுக்கு சக்தி இருக்கு, ஆனா சரி பண்றதுக்கு சக்தி இல்லை. அதுவா நதே தோஷோ அயம் சுவாமினோ தோஷ யதः தே வாக்கியம் ஸ்ரத்தாதி. இல்ல நான் ஒண்ணு சொல்றேன் கேளு, இதெல்லாம் உன் பிரச்சனை இல்லை, ஒன்ன சொல்லி குத்தம் இல்லை, பின்ன என்ன யாரோ சொல்லணும் உன்னையா அப்படின்னா, நான் இல்ல, இந்த ராஜா இருக்கான் பாரு, இவனை சொல்லணும். உன் பேச்செல்லாம் கேட்கறான் பாரு, இவன் மேலதான் பிரச்சனை. ஏன்னா உக்தஞ்ச சொல்லிருக்கு, என்ன சொல்லிருக்கு? நராதிபா நீச்ச ஜனானுவர்த்தினோ புதோபதிஷ்டேன யத பதா ந யாந்தியே விஷந்தி அதோ துர்கம மார்க நிர்கமம் சமஸ்த சம்பாதம் அனர்த்த பஞ்சரம். நராதிபா நீச்ச ஜன அனுவர்த்தினஹ புத உபதிஷ்டேன பதா ந யாந்தி ஏ விஷந்தி அதஹ துர்கம மார்க நிர்கமம் சமஸ்த சம்பாதம் அனர்த்த பஞ்சரம். நராதிபாக ராஜா, நராணாம் அதிபாக நராதிபா, மனிதர்களின் மக்களின் தலைவன் ராஜா. இந்த ராஜா வந்து என்னதுன்னா நீச்ச ஜன அனுவர்த்தினக, அவன் கேவலமானவங்களுடைய பேச்ச கேட்கிறவனா இருந்தான் அப்படின்னா, ஏ புதோபதேஷ்டேன பதா ந யாந்தி, ஏ நீச்ச ஜன அனுவர்த்தினக ஏ புதோபதேஷ்டேன பதா ந யாந்தி. கேவலமான பேச்ச, கேவலமானவங்களை பேச்ச கேட்கிறவன், கேவலமான பேச்ச மாத்திரம் கேட்டா பரவாயில்ல, நல்லவங்களை பேச்சும் கேட்டானா ஓ அதுவா இதுவா இவன் சொல்றது கரெக்டா இருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கொஞ்சமா யோசிப்பான். இவன் நல்லவங்க பேச்ச எவன் கேட்கலையோ, கேவலமான பேச்ச மாத்திரம் கேட்கிறவன இவன், அவன் விஷந்தி, அவன் அழிவான். அது அழிவுக்கான வழிதான். யதஹ அத்தஹ அதனால துர்கம மார்க நிர்கமம், அதனால ரொம்ப மோசமான வழியில அவன் போவான். அந்த வழி எப்படிப்பட்டதுன்னா சமஸ்த சம்பாதம், ரொம்ப தடைகள்லாம் பெருந்தடைகள்லாம் இருக்கக்கூடிய சம்பாதம், பெருந்தடைகள்லாம் இருக்கக்கூடிய வழி. அதே மாதிரி அனர்த்த பஞ்சரம், கஷ்டத்தின் கூட்டம் அதுல இருக்கு. அப்படிப்பட்ட வழியில தான் அவன் போய் ஆவான், அழிஞ்சு போவான். அது அந்த மாதிரி வழியில போறதுன்னா என்னது? அழியுது, அழிவு பாதை அது. தத் யதி துவம் அஸ்ய மந்திரி பவிஷ்யசி ததா அந்யோபி கஷ்டித் ந அஸ்ய சமீபே சாது ஜனஹ சமீஷ்யதி. நீ எல்லாம் இவனுக்கு மந்திரி ஆனன்னு வச்சுக்கோயேன், கரெக்டா அப்படிதான் சொல்றான். நீ எல்லாம் இவனுக்கெல்லாம் மந்திரி ஆனன்னு வச்சுக்கோயேன், ஒரு நல்லவன் வந்து ராஜா பக்கத்துல வர முடியாது, ஒருத்தனை வர விட மாட்டேன், நீ எல்லாரையும் அழிச்சு விடுவாடா அப்படின்னு சொல்லிட்டு உக்தம் என்ன சொல்லியிருக்கு? என்ன சொல்லியிருக்கு? குணாலயோப்பியசம் அசன்மந்திரி நிருபதிர்நாதிகம்யதே பிரசன்ன ஸ்வாது சலிலஹ துஷ்ட பிராஹோ யதா ஹ்ரதஹ. குணாலயோ அபி அசன்மந்திரி நிருபதிஹி நாதிகம்யதே பிரசன்ன ஸ்வாது சலிலஹ துஷ்ட பிராஹ யதா ஹ்ரதஹ. குணாலயோ நிருபதிஹி அப்படி சம்பந்தப்படுத்தணும். குணங்களின் ஆலயம், ஆலயம்னு சொல்லி சொன்னா கோவில், குணங்களின் கோவில் அப்படி அர்த்தம் எடுத்துக்கூடாது. ஆலயம்னா இருப்பிடம்னு அர்த்தம், குணங்களின் இருப்பிடம். ஏன்னா ஹிந்தியில வந்து சௌச்சாலயம்னு சொல்லுவான், மூத்திரம் போற இடத்துக்கு சௌச்சாலயம் அப்படிம்பா. சௌச்சாலயம்னா மூத்திர கோவில்னு அர்த்தமா? அப்படி இல்லை, கிண்டலா பேசுறதுக்கான இது இல்லை. ஆலயம்னா இருப்பிடம் அப்படின்னு அர்த்தம். முட்டாள் பசங்க தெரியாம என்ன வேணாலும் பேசுவானுங்க, அவனுக்கு தெரிஞ்சது இந்த இந்து தர்மத்துல ஏதாவது குணத்தை சொல்றதுதான். விஷயம் என்ன அப்படின்னா குண ஆலயம், குண ஆலயம்னா குணங்களின் இருப்பிடம். நிருபதி குணாலயோ அப்பி, நிருபதி ராஜா வந்து குணங்களின் இருப்பிடமா இருந்தாலும் கூட அசன்மந்திரி ந அதிகம்யதே. அசன்மந்திரி அவன்கிட்ட வந்து ஒரு கேவலமான மந்திரி இருந்தான்னா அவனை போய் யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த ராஜா நல்லவனா இருந்தாலும் அவனை போய் பார்க்க மாட்டாங்க. அவன் பார்க்க விட்டாதானே, ஏய் அவன் ஏதாவது பண்ணிட்டு இருப்பான்டா விட்றா, அதுக்கு போய் அங்க போய் தொங்கிட்டு இருக்கணும் விட்றா அப்படிமா. ஏன்னா உனக்கு உதாரணம் சொல்றேன். பிரசன்ன சுவாது சலிலக ஹிரதக, ஒரு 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 குளம் இருக்கு. அந்த குளம் வந்து எப்படின்னா நல்ல இனிப்பான நீர் இருக்கக்கூடிய குளம் இருந்தாலும் போய் தண்ணி எடுத்து குடிக்க முடியுமா? ஏன் குடிக்க முடியாது அப்படின்னா துஷ்ட பிராக, அது போய் அடையிற அதை போய் அந்த குளத்துக்கு போற வழி வந்து பயங்கர கஷ்டமான வழி, கடினமான வழி, முள்ளு கல்லு எல்லாம் இருக்கிறது. ஏ அங்க போய் அவ்வளவு கஷ்டப்பட்டு அதை எடுக்கணும் விட்றா அப்படின்றுவான். அதனால ததாச்ச, அதனால இன்னொன்னு சொல்றேன் கேளு. சிஷ்ட ஜன ரஹிதஸ்ய சுவாமினோபி நாசோ பவிஷ்யதி. ஒரு நல்லவன் இல்லாத ஒரு தலைவன் இருந்தான் அப்படின்னா அவன் கண்டிப்பா அழிவான்டா. எப்படி சொல்ற அப்படின்னு கேட்டா உக்தஞ்ச சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? சித்ராஸ்வாத கதைர் மிருத்யைர் அனாயாசித காமுகைஹி யே ரமந்தே நிருபாஸ்தேஷாம் ரமந்தே ரிபவஸ்ரீயா சித்திர ஆஸ்வாத கதைஹி பிருத்யைஹி அனாயாசித காமுகைஹி ஏ ரமந்தே நிருபாஹ தேஷாம் ரமந்தே ரிபவஹ ஸ்ரீயாஹ. சித்திர ஆஸ்வாத கதைஹி அழகழகான கதைகளில், பிருத்திஹி சேவகர்களில், அனாயாசித காமுகைஹி அசி அப்படின்னு சொல்லி சொன்னா அம்பு, அம்பு தொடுக்காத அப்படின்னா அந்த வில்வித்தை முதலிய போர் கலைகள் எதுவுமே வந்து பழகாத காமுகைஹி காம விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கிற ஒரு ராஜா, ஏ ரமந்தேன் இருப்பாக இந்த விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கிற எந்த ராஜாவோ தேஷாம் ரமந்தே ரபவக ஸ்ரீயா அவனுடைய சொத்து மேல பயங்கர இவன் வந்து ஈடுபாடோட இருப்பான் எது இந்த மாதிரி விஷயங்கள்ல. ஆனா எதிரிங்க இவன் சொத்து மேல பயங்கர ஈடுபாடோட இருப்பாங்க. ஏன்னா இவங்கிட்ட சாமர்த்தியமே இல்லை, எங்க கதை சொல்லி கதை கேட்டுட்டு இருக்கான் அவன், இப்ப போர்க்களம் ஒண்ணுமே பழகல, இப்போ ஈஸியா அவனை தோக்கடிச்சிடலாம். அதனால அவங்க ரொம்ப ஜாலியா இருப்பாங்க, சந்தோஷம். அவனை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் மற்றவங்களுக்கெல்லாம். எப்ப காசு தேவைனாலும் உள்ள போய் அடிச்சுட்டு வந்துடலாமே அந்த மாதிரி. தத் கிம் மூர்க்கோபதேசேன கேவலம் தோஷோ ந குணஹ. அதனால முட்டாளுக்கு உபதேசம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அது வெறும் தோஷம்தான், ஒரு குணமும் அதுல இருந்து உண்டாக போறதில்ல. உக்தஞ்ச, அது எப்படி அப்படி சொல்றீங்க அப்படின்னா சொல்லியிருக்குப்பா, முட்டாளுக்கு உபதேசம் பண்றதுல ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. அது என்ன அப்படின்னா, நானாம் யம் நமதே தாரு நாஷ்மணி ஸ்யாத் க்ஷுரக்ரியா சூச்சி முக விஜானீஹி நாஷிப்யாவ் நாஷிஷ்யாய உபதிஷ்யத சிஷ்யாய நாசிஷ்யாயோபதிஷ்யதே. பியூட்டிஃபுல். என்ன சொல்றாரு? ந அனாம்யம் நமதே தாரு ந அஷ்மனி ஸ்யாத் க்ஷுரக்ரியா சூச்சி முக விஜானீஹி நா அசிஷ்யாயன அசிஷ்யாய உபதிஷ்யதே. ந அனாம்யம் நமதே தாரு, வணங்காத கட்டை வந்து வணங்கவே வணங்க போறதில்லை. அது வணங்க முடியாது, அதை வளைக்க முடியாது அப்படின்னா ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையுமா அப்படின்னா, அதான் வளைக்க முடியாது அப்படின்னா அந்த கட்டையை வச்சு என்ன பண்றது? அது வளைக்க முடியாது, அது அவ்வளவுதான். வளைக்க முடியாத கட்டையை ஒண்ணும் பண்ண முடியாது, நீ உடஞ்சுதான் போகும் அது. ந அஷ்மனி க்ஷுரக்ரியா, க்ஷுரக்ரியா சியாத், சவரம் பண்றது கல்லை வச்சுன்னு பண்ண முடியுமா? முடியாது. அதே மாதிரி சூச்சி முக விஜானிஹி நா சிஷ்யாய, சூச்சி முகம் கதையை வச்சுண்டு புரிஞ்சுக்கோ. சூச்சி முகம்னா சூச்சி அப்படின்னு சொல்லி சொன்னா ஊசி, ஊசி போல முகம், அதாவது அதோடைய வாய் வந்து ஊசி மாதிரி இருக்கு. அழகுன்னு சொல்றோம்ல, அது வந்து ஊசி மாதிரி இருக்கு.
அப்படிப்பட்ட ஒரு பறவை, அந்த பறவைகிட்டேன்னு தெரிஞ்சுக்கோ, ந அசிஷ்யா உபதிஷ்யதே. சிஷ்யன் இல்லாம எவன் ஒருத்தன் சிஷ்ய குணம் இல்லாதவனா இருக்கானோ அவனுக்கு உபதேசம் பண்ணக்கூடாது. அதனால தந்தைக்கு உபதேசம் பண்ணும்போது கீழே உட்காரு அப்படின்ட்டாரு முருகன். கீழே உட்காரு, அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டாரு. தமனக ஆக, தமனகன் சொல்றான், கதம் ஏத்தது எப்படியா சொல்ற? இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருந்தான், கரட்டக்கன் திட்டின்னு இருக்கான், உட்காந்துருக்கான். கதை கேட்டு சொன்ன ஒண்ணு சூச்சி முகம் அது எப்படி அப்படிங்கிறான். அத கரட்டகன் சொல்றான். சோ பிரவீத் கதா 17. அஸ்தி கஸ்மிஞ்சித் பர்வத ஏகதேசே வானர யூத்தம். ஏதோ ஒரு மலையோட ஒரு கார்னர்ல, ஒரு ஓரத்துல ஒரு கூட்டம் இருந்தது, வானர யூத்தம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீராமதூதம் சரணம் பிரபத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமனுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வானர யூத்த முக்கியம், வானர சமூகத்தில் முக்கியமானவர் அவர். வானர யூத்தம்னா வானர சமூகம்னு அர்த்தம். தச்ச கதாச்சித் ஹேமந்த சமயே அதிகடோர வாத சம்ஸ்பர்ஷ வேபமான கலேவரம் துஷார வருஷ உத்தர்த்த பிரவர்ஷ கன தாரா நிபாத சமாஹதம் ந கதஞ்சித் சாந்திம் ஆகமது. ரொம்ப பெரிய வேர்டு, அப்பா அப்படின்ற அளவுக்கு ஒன்னும் இல்லை, சிம்பிளான வார்த்தை. கதாச்சித் ஹேமந்த சமயம், ஏதோ ஒரு ஹேமந்த ருத்து சமயத்துல மழத்துல அதிகடோர வாத சம்ஸ்பர்ஷ, கடுமையான, கடோரம் அப்படின்னா கடுமையான, வாத்தனா கொடுமையான காற்று, கொடுங்காற்று, கொடுங்காற்று தீன்றதுனால சம்ஸ்பர்ஷ, அதனால என்ன ஆகுது? வேப்பமான கலேவரம், அதோட உடல் அப்படி நடுங்கின்னு இருக்கு. துஷார் எது? இந்த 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 குரங்கோட உடம்பு நடுங்கின்னு இருக்கு. துஷார வருஷ உத்தத பிரவர்ஷ கண, மழை வந்து எப்படின்னா ஐஸ் பனிக்கட்டி விடுற மாதிரி இருக்கு, நல்லா ஹெவியான மழை. அதுவும் கனதாரா நிபாத்த, நல்லா பெருசு பெரிய பெரிய கட்டியா பெரிய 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 தாரையா விழுந்துட்டு இருக்கு, சரியான மழை, கொடும் மழை. சமாஹதம் ரெண்டுமே சேர்ந்துட்டு. ந கதஞ்சித்து சாந்தி மங்கத்து. இந்த நிலையில இந்த குளிர்ல இருந்து ஏதாவது ஒரு தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குமா? இருக்கவே இருக்காது. ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீங்க எல்லாமே நடுங்கின்னு இருக்கு. நீங்க அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இப்படி எல்லாம் கூட்டமா கூடின்னு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும், ஒன்னோட ஒண்ணு உட்கார்ந்து இந்த உடம்பு சூட்டை வந்து அடைஞ்சுட்டு இருக்கும். அத கேச்சித்து வானராக. இந்த நிலையில என்ன அப்படின்னா, சில ஒரு மனுஷங்களெல்லாம் மனுஷாலெல்லாம் பார்த்துருக்கு. குளிர்னா என்ன பண்ணுவான் மனுஷன்லாம்? நெருப்பை சுத்தி நின்னுட்டு இருப்பான். இதெல்லாம் பார்த்துருக்குல்ல. பார்த்தா அது வந்து புரிஞ்சுன்றோம் சில விஷயத்த. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இதான் இங்க பைப்பு தண்ணி எப்படி திறக்கிறதுன்னு அதை பார்த்து கொடுத்தோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, பைப்பை திறந்து விட்டு போயிடும்.
அதுக்கு தான் பைப்புக்கெல்லாம் லீவர் வைக்க வேண்டியது இருக்கு. சரியா? அப்போ என்ன சொல்றது அப்படின்னா, அத்த கேச்சத்து வானரா, சில குரங்கு என்ன பண்றது, வன்னி கண சதுருஷாணி குஞ்சா பலானி அவசிந்திய வன்னி வாஞ்சையா பூத்குர்வந்தஹ சமந்தா தஸ்து. ரொம்ப அழகா இருக்கு. கேச்சித் வானரா, சில வானரங்கள் மாத்திரம், குரங்கு மாத்திரம் என்ன பண்றது அப்படின்னா, வன்னி கண சதுருஷாணி, வன்னி கண நெருப்பு கட்டி மாதிரி, சிங்காரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நெருப்பு கட்டி மாதிரி இருக்கிற, அது மாதிரி இருக்கிற குஞ்சா ஃபலானி. குஞ்சா ஃபலம் அப்படின்னு சொல்லி சொல்றது என்ன அப்படின்னா, இந்த பிள்ளையாருக்கு கண்ணு வைப்போம்ல, சிவப்பாவும் இருக்கும், முன்னாடி மாத்திரம் ஒரு கருப்பு புள்ளி இருக்கும். கரெக்டா? அந்த சிகப்பு புள்ளியை பார்த்துட்டு, சிகப்பு வந்து நெருப்பு மாதிரி இருக்குல்ல, அதை பார்த்துட்டு அவச்சிந்திய வன்னிவாஞ்சியா, அத அது வந்து நெருப்பு கட்டி அப்படின்னு நினைச்சுண்டு, நெருப்பு வேணும் அதுக்கு, அதை நல்லா ஒண்ணு சேர்த்துண்டு நடுவுல வச்சுண்டு எல்லாம் சுத்தி என்ன பண்றது, பூத் குருவந்தக. பூத் குருவந்தகனா ஊதுறது, அதை ஊதிண்டு சமந்தா தஸ்து, எல்லாம் கூட்டமா உட்கார்ந்துட்டு இருக்கு, அதுல சூடு வரும் அப்படின்னுட்டு. அத சூச்சிமுகோ நாம பக்ஷி தேஷாம் தம் விருதாயாசகம் அவலோக்கிய புரோவாச்ச. சூச்சிமுகன் அப்படிங்கிற ஒரு பக்ஷி என்ன பண்றது, அதை பாக்குறது. பார்த்துட்டு எத்தனமா பண்ணிட்டு இருக்குங்க இதுங்க, அது ஒரு பழம், அந்த பழத்திலேருந்து விழுற ஒரு காய், நானே சாப்பிட மாட்டேன் அந்த காயை, இதுங்க என்ன முட்டாள்தனமா அதுல போய் நெருப்பு வரும் சூடு வரும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து ஊதின்னு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு சொல்றது, ப்ரோவாச்ச சொல்றது என்ன சொல்றது, போஹோ சர்வே மூர்க்காக யூயம், நீங்க எல்லாம் முட்டா பசங்கடா, நேத்தே வன்னிகனாக, இது என்ன நெருப்பு கட்டியா என்ன, குஞ்சா ஃபலானி ஏத்தானி, இது வந்து குஞ்சா ஃபலன்ற ஒரு பழம், அது பழத்தோட விதை இது. தத் கிம் விருதாசிரமேன, எதுக்கு வெட்டியா அது சமயம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபூ ஃபூன்னு ஊதின்னு இருக்கீங்க. ந ஏதஸ்மா சீதக்ஷயா சீதரக்ஷா பவிஷ்யதி. இது வச்சுண்டு உனக்கு குளிர், இந்த குளிர்ல ஒரு பிரயோஜனம் இல்லை. இதை நீ எவ்வளவு நாள் ஊதினாலும் குளிர்ல இருந்து உன்னை காப்பாத்துது. தது அன்விஷ்யதாம் காச்சித் கஷ்டித் நிர்வாதோ வனப்பிரதேசோ குஹாவா கிரிகந்தரம் வா. அதனால இத்த விட்டுப்புட்டு ஒரு நல்ல காற்று இல்லாத ஒரு இடமா பாரு. இந்த மலையில ஒரு கல்லு கீழேயோ இல்லாட்டி ஒரு குகைக்குள்ளேயோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்த பாரு. அதை பாக்குறத விட்டுட்டு நீங்க முட்டாள்தனமா இதை பண்ணிட்டு இருக்காதீங்க. அத்தியாபி சாட்டோப மேகா திருஷ்யந்தே, பார்த்தா இன்னைக்கும் சரியான மழை வரும் போல இருக்கே, அதனால போய் அந்த வேலையை பாருங்கடா அப்படின்னு சொல்லி சொல்றது, முட்டா பசங்களா அப்படிங்கிறது. அது தேஷாம் ஏகதமோ விருத்தவானரக தமுவாச்ச. இந்த வயசானவங்க எல்லாமே தெரிஞ்சது. இந்த வயசாயிடுத்துனால என்னன்னா, நான் உலகம் எவ்வளவு பார்த்துருக்கேன் தெரியுமா, நீ பார்த்திருக்க, நீ பார்த்த உலகம்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடியே போயாடுது.
இன்னைக்கு இந்த கிழவங்கள்லாம் யாரெல்லாம் இருக்கோமோ, நம்ம எல்லாம் கிழவங்க தான். இந்த குழந்தைங்க கிட்ட எல்லாம் இன்னைக்கு நடக்காது, வேலை நடக்காது. நம்ம பருப்பு இருக்க ஒன்றும் வேகவே வேகாது அதுங்கிட்ட. அது மாதிரி சொல்றது என்ன, அதுல இருந்து ஒரு கிழவன் சொல்றது, நம்ம போ மூர்க்க முட்டாளே, யாரு பக்ஷியை பார்த்துட்டு, அது எவ்வளவு அழகான புத்திசாலித்தனமா சொல்லித்து அதை பார்த்துட்டு முட்டாளே, கிம் தவானேன வியாபாரம் என்ன தத் கம்யதாம், பா அவனுக்கு என்ன இங்க வேலை பா அப்படிங்கிறது. இதே தான் சொல்றது. அது உக்தஞ்ச சொல்லிருக்கு. என்ன சொல்லிருக்கு? முகுர் விக்னித கர்மாணம் தியூதாகாரம் பராஜிதம் நாலாபயேத் விவேகஜ்ஞ யதி இச்சேத் சித்திமாத்மனஹ. முகுர்விக்னித கர்மாணம் தியூதகாரம் பராஜிதம் ந ஆலாபயேத் விவேகஜ்ஞ யதி இச்சேத் சித்திமாத்மனஹ. உனக்கு நல்லது நடக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா ந ஆலாப் விவேகஜ ஆலாபேத், புத்திசாலி இவங்கிட்ட எல்லாம் பேசக்கூடாது. எவன்கிட்ட அப்படின்னா முகுர்விக்னித கர்மாணம், எவனுக்கு திருப்பி திருப்பி முகுகு முகுனா முகுன்னு திருப்பி மறுபடி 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 அவன் செயல்ல தடை உண்டாயிண்டே இருக்கோ அவன்கிட்ட வெட்டியா பேசிட்டு இருக்காத. தியூதகாரம் சூது விளையாடுறான் இருக்கல்ல அவன்கிட்ட பேசாத. பராஜிதம் அதே மாதிரி தோல்வி அடைஞ்சவன் இருக்கான்ல அவன்கிட்டயும் பேசாத. ஏன்னா நீ வாய் கொடுத்தேன்னு வச்சுக்கோ ஒரு பிரயோஜனம் இல்லை. ததாச்ச ஏன்னா பாருங்க, சூது விளையாடி அவன் தோத்து போயிட்டான், இருந்தாலும் இந்த ஆட்டத்துல எடுத்துருவான், இந்த ஆட்டத்துல எடுத்துருவான்னு எல்லாம் எத்தனை கடனை வாங்கி எத்தனை தற்கொலை நடக்கிறது நம்ம பாக்குறோமே. அதை தவிர இங்க பேங்க்ல இருந்து அடுத்தவன் காசை ஆட்டையை போட்டுவிட்டு சூது விளையாடி இருக்கு. சூது என்ன, ஷேர் மார்க்கெட்ல போட்டுட்டு. ஸோ அதுல நடக்கிறது தான் இது எல்லாமே. ஸோ அதனால சொல்றாரு ததாச்ச அதே மாதிரி தான் ஆக்ஷேடகம் விருதா கிளேஷம் மூர்க்க வியசன சம்ஸ்திதம் ஆலாபயதி யோ மூடஹ ச கச்சதி பராபவம். ஆக்ஷேடகம் விருதா கிளேஷம் மூர்க்கம் வியசன சம்ஸ்திதம் ஆலாபயதி யோ மூடஹ ச கச்சதி பராபவம். சிம்பிளா சொல்லணும்னா ஆக்ஷேடகம் விருதா கிளேஷம். ஆக்ஷேடகம் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த வேட்டையாடுறவன் இருக்கான்ல, இந்த வேட்டையாடுறவன் அதே மாதிரி விருத்தா கிளேஷம் வெட்டி அவபார் எதையாவது யோசிச்சு கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறான்ல அவன் மூர்க்கம் முட்டாள். அதே மாதிரி வியசன் சம்ஸ்தம் ஏதாவது யோசிச்சுட்டே இருக்கிறவன். அப்படி இவங்களையெல்லாம் ஆலாபித்தி யோமுடக, இவங்கிட்ட எல்லாம் எவன் வெட்டித்தனமா பேசுறானோ அந்த முட்டாள் வந்து கச்சதி பராபகம், அவன் தோத்து தான் போவான். அவங்ககிட்ட எல்லாம் ஜெயிக்க முடியாது. இந்த முட்டாளுங்கிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்கவே முடியாது. முட்டாளுங்கிட்ட பேசுறது எப்படின்னா, இங்கிலீஷ்ல ஒரு அழகான பழமொழி சொல்லுவான். என்ன அப்படின்னு கேட்டா, இந்த இது இருக்குல்ல பன்னி, பன்னி கூட குஸ்தி விளையாடக்கூடாதுமா.
பன்னி கூட நீ குஸ்தி விளையாடினாலோ இல்ல அதுவும் கூட குஸ்தி விளையாடினாலோ எப்படினாலும் சரி, சந்தோஷப்படுறது பன்னி தான். அதுக்கு என்ன மசாஜ் பண்ணி விட்ட மாதிரி இருக்கும் அந்த மாதிரி. அதனால வேஸ்டா அது பண்ணிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.